ரசிகனை ரசிக்கும் தலைவா வா வா வா.
எல்லாம் வல்ல இறைவனின் அருள் பெரும் கருணையினால் இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம்முடைய அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலில் நடக்கிற அருள்நிறை காட்சிகளையும் அற்புத அருள் செய்திகளையும் உலகம் முழுக்க பார்த்து மனதுக்குள்ளே தியானம் செய்து தன் எண்ணங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஆண்டவன் அருளாலே நிறைவேறி நீங்கள் எல்லோரும் எந்நாளும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பூர்ணமாக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆண்டவனின் திருவருள் என்பது, ஆற்றல் என்பது கண்ணுக்கு தெரியாதது. அது செயலாக வரும்பொழுது மனிதன் ரூபத்திலேயோ அல்லது ஒரு ஒரு செயலின் ஒரு தொழிலின் ரூபத்திலோ அல்லது நாம் அடைகின்ற பலன்களின் வடிவிலோ நாம் பார்த்து கொள்வதுதான் ஆற்றலின் மகிமை. ஏன்னா ஆற்றல் என்பதற்கு தூய தமிழிலே அற்புத பெயர் சக்தி என்பதுதான் பெயர். அந்த சக்திக்கு ஒரு குறிப்பிட்ட உருவம் என்பது கிடையாது. அது மின்சாரத்தை மாதிரி தான். எப்படி ஃபேனில் விட்டால் ஃபேன், என்ன ரேடியோவில் விட்டால் ரேடியோ, லைட்டில் விட்டால் லைட்டு. ஆனால் மின்சாரம் ஒன்று தான். பல்வேறு பொருள்களுக்கு அது செயலாக்கமாக வருவதை வைத்து நாம் பலனடைந்து கொண்டு இருக்கிறோம். அதை மாதிரி சக்தி என்பது ஒன்று. அந்த சக்தி பல்வேறு கோணங்களில் நமக்கு இந்த உலகத்திலே காட்சியளித்து வந்த அவதாரங்கள் தான் நாம் வணங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தெய்வ தரிசனங்களும். இவைகளை பூரணமாக உணர்ந்து வந்தால் அது ஞான நிலைகளுக்கு வரும். அது பூரணப்படாமல் நாம் வணங்கிக்கிட்டே இருந்தோம்னா அது பக்தி நிலையோடு நின்றுவிடும். பக்தி நிலை என்பது முதல் படி, ஞான நிலை என்பது முக்திய படி. இதில் இரண்டின்படி மறுவன் நின்றான் என்றால் அவனே வாழ்க்கையினோ நல்லபடியாக இருக்க வாழ்க்கை உண்டு என்பதுதான் நமதுடைய காரணங்கள். ஆகையினால் நம்ம முதன்மையாக சிந்திக்க வேண்டியது பக்தி தான். பக்தி என்னும் படிக்கட்டிலே ஒரு மனிதன் பரவசமாக இருந்தான் என்றால் அந்த பக்தி அவனை வாழ வைக்கும். ஆனால் கபட பக்தி இருக்கக்கூடாது. ஏன்னா கபட பக்தி நம்ம பிடிக்காதவங்க கெட்டு போகணும்னு நினச்சி நம்ம கும்பிடுவோம். அந்த கபட பக்தி வந்து என்ன செய்யாது, ஜெயிக்காது. ஆய் ஜெயிக்குமாடா, ஜெயிக்காது. தர்ம பக்தி, பரோபகர பக்தி, எல்லா உயிர்களும் நன்னிலையோடு வாழ வேண்டும் என்று நாம் எப்பொழுது இறைவன் பிரார்த்தனை செய்கிறோமோ அதற்கு பேர் பரோபகர பக்தி.
இந்த பரோபகர பக்திக்கும் கூட பல்வேறு சோதனைகள் வருவது உண்டு உலகத்தில். இவன் என்னைக்காவது ஒரு நாள் பகைவனுக்காக நம்மகிட்ட எதுவும் கேட்குறானா இல்லையா அப்படின்னு நினச்சி ஆண்டவனே நம்மளை கொஞ்சம் ஒரு சோதனையில் போய் சுழட்டுவான். அப்பொழுது நம்ம விடாப்பிடியாக, இறைவா எனக்கு எந்த தீங்கும் இல்லாமல் யாராலும் இடைஞ்சல் இல்லாமல் இடைஞ்சல் கொடுப்பவருடைய இதயத்தை திருத்தி சீராக்க வேண்டும் என்று பூர்ணமாக வணங்கிவிட்டால் அங்கே தர்மம் நிலைத்துவிடும். இந்த நிலைக்கு பேர் தான் பரோபகர பக்தி என்பதாகும். இந்த பரோபகர பக்தியை பற்றி நம்ம பேசுகிற பொழுதெல்லாம் பரோபகர பக்தியில் நிறந்தவர் தான் நமது முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள். என்ன இப்படி சொல்கிறீங்க? யோகினா யார்? சித்தர்னா யார்? ஞானினா யார்? மகான்னா யார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்குது. யோகி ஒன்றாத உணர்வுகளை ஒருமித்து தன்னுடைய மனதை உணர்வுகளால் ஒருமித்து காட்டுகின்ற மனப்பக்குவத்தை அடைந்து விட்டான் என்றால் அவனுக்கு யோகின்னு அர்த்தம். அந்த யோகி மென்பவர் தான். அது வந்து மனித சக்தி தான். இந்த மனித சக்தியை தன்னுடைய மனதோடு இணைத்து வைத்து அடக்கிய நிலைகளில் வியாபித்து கொண்டிருக்கிற ஆற்றலுக்கு பேர் யோக நிலை என்பது பொருள். இதுதான் யோகி. சித்த நிலை என்பது என்ன? மனதை மட்டும், உடலை பற்றி கவலைப்படாமல் மனதை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு அந்த மனதை இறைமயமாக்கி தான் எண்ணிய எண்ணங்களில் இறைவனை கண்டு தன்னுடைய எண்ணங்களால் இறை சக்தியை தன் இஷ்டப்படி இழுத்து தன்னுடைய ஆத்மாவை இறை சக்தியோடு இணைத்து வைக்கப்பட்ட ஆடலுக்கு பெயர் சித்த ஞானம் என்பது பொருளாகும். அது வந்து சித்தர் அப்படின்னு சொல்கிறது. மகான்கள் என்பது என்ன? மனிதருள் மாணிக்கமாக இருப்பான் மகான்கள். மனித நிலைகளிலிருந்து மன்னிக்கும் குணத்தை பெற்று எந்த தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகளை மனிதன்தான் இப்படித்தான் இருப்பான் என்று ஏற்று அதுக்காக மனம் வருந்தாமல் மீண்டும் அந்த மனம் பக்குவப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைகளிலே அதற்காக முயற்சிகளையும் செய்து அதற்காக இறை பிரார்த்தனைகளை வைத்து எதையும் தாங்குகின்ற உள்ளத்தை பண்பட்டு வைத்துக் கொள்கின்ற ஒரு உயர்ந்த தன்மைக்கு பெயர் மகான்கள் என்பது பொருள்களாகும். அந்த உயர்ந்த தன்மைக்காக எதையும் தியாகம் பண்ணி கொள்வது, வேண்டாம் என்று விட்டு கொடுத்து கொள்வது, இப்படி என்ற தன்மைகளை உணர்த்தி உயர்த்தி தன்னுடைய உள்ளத்திலே வைத்து விட்டான் என்றால் அவன் மகானாக இருக்கிறான். அதைக்குத்தான் சொன்னார்கள், மனதை வென்றவன் மகானாகிறான். புரியுதா? மனதை வென்றவன் மகானாகிறான். ஞானிகள் நல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தான் விஷயமே இருக்கு. ஞானிகள் யோக நிலைகளில் உணர்வுகளையும் மனதையும் ஒருமித்த நிலையவும் எடுத்து சித்த நிலைகளிலே ஆத்மாவை இறை சக்தியோடு இணைத்து வைக்கின்ற ஆற்றலையும் பெற்று எதையும் தாங்குகின்ற தாரணை மிகுந்த மனதை மகா நிலைகளிலே கொண்டு வந்து இந்த மூன்றையும் ஒருங்கிணைந்த சக்தியோடு வைத்து எந்நாளும் இருந்த இடத்தில் இந்த உலகத்தை இயக்குகின்ற ஒரு பேர் ஆற்றலை பெற்றுவிட்டான் என்றால் அதற்கு பெயர் ஞான நிலை என்பது பொருளாகும்.
அந்த ஞான நிலையுடைய தன்மை என்ன? அமெரிக்காவில் இருக்கிறவ இங்கேருந்து ரிமோட் கணக்கை இயக்கிடலாம். அமெரிக்காவில் இருக்கிறவரை இங்கேருந்து ரிமோட் கணக்கை இயக்கிடலாம். டிவியை தொடாமலே ரிமோட்டை ஓகே பண்ணால் டிவி ரெடி ஆயிரும்ல. அந்த மாதிரி ஒரு ஞானி நினைத்தால் என்ன செய்ய முடியும்? அமெரிக்காவில் இருக்கிறவரை தன்னுடைய சக்தியினால், தான் பெற்ற வரம், தவஞானம், இறை சக்தியினால் அவனுடைய உணர்வுகளை தன் பக்கம் திருப்பி அவனை வழிநடத்த முடியும் என்பதுதான் ஞான நிலை என்பது. இந்த ஞான நிலைகளில்தான் நாம் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஞான நிலை ஆண்டவனில் பாதி, இறைவனில் பாதி. இந்த நிலைகளை அடைவதற்காக மனிதன் எவ்வளோ பாடுபடணும் தெரியுமா? இந்த புலன் பொறிகளை இப்போ தான் நம்ம உள்ளுக்குள்ளே வாரோம். மனித புலன்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு விட்டோம்னா நம்மளை யாருமே ஜெயிச்சிருவான். புலன்களை நாம் வென்று விட்டோம் என்றால் நம்மளை ஜெயிப்பது கடினம், முடியாது. அழுகணி சித்தர் சொல்லுவார், ஆகா புலையனடி அஞ்ஞானம் தான் பேசி சகா காலறியேன் வேகா தரையறியேன் பண்ணார். சகாக்கால் வேகாத்தலை, வேகாக்கால் சாகாத்தலை. ஆகா புலையனடினா புலையனுங்கிறது ஜாதின்னு சில பேர் நினச்சிக்கிட்டான். அது அத்தனையும் தப்பு. புலையன்னு ஒரு ஜாதியே கிடையாது. ஜாதி என்பதே நமக்கு வந்து சுமார் ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய ஒரு வகையறா தான். அதுக்கு எவிடன்ஸ் புஸ்தகம் அபிதான சிந்தாமணி. சுந்தரலிங்க முதலியார் அவர்கள் ஹைகோர்ட்டிலிருந்து அனுமதி எடுத்து நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு ஒரு பெரிய சரித்திர சான்றை உருவாக்கினார். அதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த இனம்ங்கிறது அப்போ தான் பிறந்திருக்கு, அதுக்கு முன்னால் பிறக்கலை. மேலும் ஆகா புலையனடி அப்படின்னு சொன்ன வார்த்தை சொன்னவன் யாருன்னா ஞானி. ஞானிக்கு ஏதியா ஜாதி? அவன் தான் ஒன்றும் உறவும் இல்லை, பகையும் இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, பற்றும் இல்லை, பாசமும் இல்லை, காசும் இல்லை, பணமும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டானே, அவன் ஏன் ஜாதியை பற்றி நினைக்க போகிறான்? இல்லை, புரியுதா? அப்போ ஏன் புலையன்னு சொன்னான் அப்படின்னு ஒரு கேள்வி வரணும்ல. புலையன் என்பது ஜாதி இல்லை. அங்கே வகுக்கப்பட்ட விதி என்ன? புலன்களுக்கு கட்டுப்பட்டு ஞானத்தை அறியாத ஒரு மயக்க நிலை கொண்டவனை புலையன் என்று சொன்னார். மனிதனுடைய ஐம்புலன் இருக்கு இல்லையா, இந்த புலன்களுக்கு கட்டுப்பட்டு ஆசபாசத்துக்கு அகப்பட்டு ஞானத்தை புரியாம மயங்கி கிடக்கிறவனுக்கு பேர் புலன்களுக்கு கட்டுப்பட்டதனால் அவன் புலையன்.
புரியுதா? ஆனால் இந்த புலையன் என்பது தனி இனம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஞானி சொன்னார். ஆகா புலையனடி, ஞானத்துக்கு ஆகாத பெயர். அஞ்ஞானம் தான் பேசி, என்ன பேசுனா? ஞானத்தை பற்றி பேசலை, அஞ்ஞானத்தை பற்றி பேசினான். அப்படி பேசிய காரணத்தினால் வேகா காலறியேன் சாகா தலையறியேன், இது ரெண்டையும் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. கால்னா காற்று, காற்றுனா என்னது? வாசி. இந்த வாசி வந்து பக்குவப்பட்டுட்டா ஞானி, பக்குவப்படாட்ட சோறு வெந்துட்டா சோறு, வேகாட்ட அரிசி. அரிசியை சாப்பிடுவோம், சோறை சாப்பிடுவோமா? சோறை தான் சாப்பிடுவோம். அப்போ வேகா கால் பக்குவப்பட்ட வாசி, அதுதான் ஞானத்துக்கு வரக்கூடியது. அதுக்கு அடுத்து சொல்லலாம் சாகா தலையறியேன். என்ன சொல்கிறான்? ரொம்ப புரிஞ்சு பேசுங்க பார்ப்போம். என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். வேகாக்கால் பக்குவப்படாத வாசி அப்படின்னு அர்த்தம். சாகா தலை என்ன அர்த்தம்? எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரசா பிரதானம் டார். இந்த உடம்புக்கு ஒரு பெரிய நெட் சேனல் எங்கே இருக்குன்னா மூளையிலேருந்து தான் எல்லாமே வருது. நம்ம மனதை கூட சொல்லும் பொழுது நம்ம இதயத்தை தொட்டு சொல்லுவோம். நான் மனசார சொல்லுது ஐயா அம்மா, மனசு இங்கேயா இருக்குது? இல்லை. மூளையினுடைய ஒரு பகுதியினுடைய இயக்க நிலையின் தன்மைக்கு பெயர் தான் மனசே. ஆனால் நம்ம சொல்லும் பொழுது என்ன சொல்லுதான்? இதயம் இருக்கிற இடத்த பற்றி நம்ம சொல்லுதோம். ஏன்? இதயத்திலிருந்து தான் எல்லா பக்கமும் ரத்தம் போகுது. அதனால் தன்னை அறியாமல் அங்கே தொட்டு பேசி பழகிட்டோம். இது ஒரு பழக்க தோஷம். என்னடா ஒன்று சொல்ல மாட்டேக்க, இது ஒரு பழக்க தோஷம். இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு அளவே கிடையாது. அப்போ அவர் சொல்றார், எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த உடம்பை இயக்கிறதே மனிதனுடைய மூளையில் நான் தலையிலிருந்து தான் இயக்கமே வருதுன்ட்டார். அதுக்கு அடுத்து சொல்றார், எழுதா குறைக்க அழுதா தீர்மானா. என்னது எழுதுனாரு? யார் எழுதுனா? அங்கே பென்சில் கொடுத்தது யார்? பேனா கொடுத்தது யார்? அப்படின்னு கேட்கக்கூடாது. எழுதா எல்லாம் என் தலை எழுத்தியா? அப்போ தலையெழுத்துக்கு மொட்டை அடித்தா அந்த தலையெழுத்து தெரியணும்லையா? தெரியணுமா வேண்டாமா? தெரியணுமா வேண்டாமா? யாருக்காவது தெரிஞ்சுதா? மொட்டை அடித்த பிறகு தலை வழுக்கையாயிடுது. மொட்டை அடிக்காமலே எனக்கெல்லாம் வழுக்கையாக இருக்குது. தலையெழுத்து தெரியணும்ல? தெரியல. அப்போ தலையெழுத்துங்கிறது பொய்யா? விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும். இது வந்து ஒரு புரட்சிகரமான அற்புதமான ஒரு பாடல். அது என்ன சொல்லலாம், விதியை எண்ணி நீ வீழ்ந்துடாத, அதை வெல்வதற்கு உன் மனதை கொண்டு வான்னாரு. இங்கே தான் விஷயம் இருக்குது. மனது, தலை, என்னது மனதா தலையா? ஆமாம்.
ரொம்ப முக்கியம். உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டேங்கவளா, என்ன சொல்லுது என்ன சொல்லுதுன்னு. என்ன தலையெழுத்து? தலை இல்லாட்ட உடம்பு ஏங்காதியா? ஆனால் ஆத்மா இல்லாட்ட அந்த உடம்பு முழுக்க முழுக்க மூளையும் ஏங்காது, ஒன்றுமே ஏங்காது. தலையெழுத்துக்கு மொட்டை அடித்தா தீருமா அப்படின்னா, இந்த தலையெழுத்து என்பது என்ன அப்படின்னா, நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா இருக்கே, அதுதான் தலை. ஏன்னா தலைமையானது தானே தலை. யார் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுறாங்களோ அவங்க தானே தலைவன். உண்மை தானே? அப்போ இந்த உடலை ஆட்சி ஆட்சி செய்து ஆட்டி வைப்பது எது? ஆத்மா. இந்த ஆத்மாவை தான் ஞானியர்கள் தலை என்று சொன்னார்கள். அதை பட்டினத்தார் ஒரு பாட்டில் சொல்லுவார் தெரியுமா? நாட்டமென்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு நெஞ்சே உனக்குபதேசம் இதே. யாருக்கு உபதேசம் செஞ்சாரு? தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசம் செஞ்சாரு, ஊர்க்காரருக்கு செய்யலை. என் மனமே, நீ என்னத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கியே, இந்த உலகம் நிலையானதுன்னு நினச்சி, இந்த உடல் நிலையாதுன்னு நினச்சி, அதெல்லாம் தப்பு, இது வெறும் பொம்மலாட்டம் அப்படின்னாரு. அதுக்கு அர்த்தம் சொன்னார், நாட்டம் என்று இரு. நாட்டம் என்றால் விருப்பம் என்பது பொருள். நீ விருப்பம் உடையவனாக இரு. யார் மீது? சர்க்குரு பாதத்தை நம்பு. எல்லா வல்ல எம்பெருமான் திருவடிகளையும் குருவின் ஞானத்தின் மீதும் நாட்டம் உடையவனாக இரு. அடுத்த வார்த்தை சொல்றார், பொம்மலாட்டம் என்றே இரு. பொம்மலாட்டம். அந்த காலத்தில் ஆலி வேஷம் போட்டு ஆடும் பார்த்துருக்கீங்களா? ஆலி வேஷமானது மனிதனை போலவே கூடையில் ஒரு உடம்பை செஞ்சு பொம்மை கணக்கை வச்சு உள்ளுக்கு நின்று ஒருத்தர் ஆட்டுவார். இந்த இந்த பொம்மையும் சேர்ந்து ஆடும். தூரத்தில் நின்று பார்க்கறதுக்கு இந்த பொம்மை ஆடுதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் கலத்தி வச்ச பிறகு தான் தெரியுது உள்ளுக்கு ஒரு மனுஷன் இருந்து ஆட்டிருக்காமுன்னு. சரானா? எப்படி அந்த பொம்மைக்கு உள்ளே ஒரு மனிதன் புகுந்து கொண்டு அந்த பொம்மையை ஆட்டுவித்து உலகத்துக்கு ஒரு காட்சியை காட்டினானோ, ஒரு மாயையை காட்டினானோ, ஒரு மயக்க மிகுந்த நம்பிக்கையையும் ஆசையையும் காட்டினானோ, அதுபோல இந்த உடம்புக்குள்ள ஆத்மா என்னும் ஒரு சக்தி இருந்து பொம்மையை ஆட்டின மாதிரி இந்த உடம்பை ஆட்டிக்கிட்டு இருக்குடான்ட்டார்.
புரியுதா உங்களுக்கு? இந்த உடம்புக்குள்ள ஒரு ஆத்மாங்கிற ஒரு சக்தி இருந்து இந்த உடம்பை ஆட்டிக்கிட்டு இருக்கு. எப்படி இந்த பொம்மலாட்டத்தில் பொம்மையை உள்ளே ஒரு மனிதன் மறைந்து நின்று ஆட்டி உலகத்துக்கு காட்சி கொடுத்தானோ, அதுபோல இந்த உலக வாழ்க்கை என்னும் காட்சிக்குள்ள இந்த உடலுக்கு உள்ள ஒரு ஆத்மாங்கிற ஒரு சக்தி இருந்து நம்மளை ஆட்டி வச்சு காட்டுதுடா. அதுதான் தலையினார். அந்த தலையில் எழுதியது யாரு? ரெண்டு கண்ணு, ரெண்டு காட்சி கண்டதே இல்லை. கண்டிருக்காப்பா? இந்த கண்ணு ஒரு காட்சி, இந்த கண் ஒரு காட்சின்னு யாராவது பார்த்தீங்களா இதுவரை? முயற்சி செஞ்சீங்களா? நடக்காது. அதே விஷயத்துக்கு கீழே வாங்க. மூக்கு வலது பக்கத்தில் மூச்சு ஒரு நேரத்தில் கூடுதல் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் கழித்து வலது பக்கம் அடைச்சிரும், இடது பக்கத்தில் கூடுதல் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு பேர் தான் கலை. என்ன கலை? வாசிக்கலை, சூரிய கலை, சந்திர கலை. புரியுதா? அதுக்கு நமது ஞானிகள் வைத்த பேர் சரம். சரம் படித்தவங்கிட்ட சருகாத, வராகி படித்தவங்கிட்ட வம்புக்கு போகாத. இதெல்லாம் ஒரு புலஞான சக்திகளுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு நிலை. நல்ல புரி அமைதி. இப்படி ஒரு நிலை இருக்கு. இந்த சரம் அப்போ அது ஒன்று கண்ணு, ரெண்டு கண்ணு ரெண்டு காட்சி காணாது. ஆனால் மூக்குக்கு ஒரே துளை, பாதை மட்டும் ரெண்டு. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று மாறி மாறி என்ன செய்யும்? காற்று மாறும். இது எந்த யார் எந்த இன்ஜினியரியா இந்த உடம்பு அப்படி படைச்சி வச்சது? யோசித்து பாருங்க. ரெண்டு காது, ரெண்டு காதுலையும் செய்தி கேட்கும், எல்லா செய்தியும் கேட்கும். இது வந்து ஒரு ஓவர் டைம் ஸ்பீக்கர் மாதிரி கேட்டுக்கிடும், மனதில் பதிவாயிரும். நமக்கு பிடிச்சதும் நமக்கு அவேர்னஸ் உள்ளதும் மட்டும் நம்ம இதயத்தில் பதிவாயிருக்கும். பாக்கியெல்லாம் நமக்கு மறந்து போயிடும். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் எங்கேயோ ஒரு பாட்டு, இந்த பாட்டை நம்ம அங்கே ஒரு நாள் கேட்டவன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்? அவன் திங்க் பண்ணாமலே அவன் இதயத்தில் போய் ரெக்கார்டிங் ஆயிடுது. இது இந்த செவிப்புலனுடைய ஒரு தன்மை. வாய் முப்பத்தி ரெண்டு பல்லு, இப்போ கூட ரெண்டு பல்லு வச்சு வராங்கன்னு நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு பல்லு, உள்ளுக்கு ஒரே நாக்கு. இந்த நாக்கு வழி தவறி பேசிடக்கூடாதுக்கு சிறை கம்பி மாதிரி முப்பத்தி ரெண்டு கல்லையும் வச்சு இறுக்கியாச்சு. ஏய் உளறாத, ஒழுங்காக பேசுகிறோம் நான் காட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி பகவானே நினைஞ்சிருக்கான். முப்பத்தி ரெண்டு பல்லையும் வச்சு இறுக்கி வச்சுருக்கான். அப்படி இருந்தும் பேசி என்னமெல்லாம் பிரச்சனையை இழுத்து ஊரை கெடுத்து உலகத்தை கெடுத்து வீட்டை கெடுத்து வாசலை கெடுத்து உள்ளத்தை கெடுத்து உயர்வை கெடுத்து ஞானத்தை கெடுத்து என்னெல்லாம் கெடுத்து விட்டேன்டா, என்ன செய்ய முடியும்? அப்போ நம்முடைய மனதையும் மனசு இந்த நாக்கை அசைக்கிறது என்னது? மனசு. இப்படி இந்த உடலை நீங்கள் ஒவ்வொரு பகுதிகளாக நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படைப்புலையும் பகவானுடைய விசித்திரம், இறை சக்தியினுடைய மகத்துவம் நமக்கு வந்து தெரியும். இப்படியெல்லாம் தெரியும் பொழுது இந்த ஆத்மாவை இப்படித்தான் ஏங்கணும்னு சொல்லி ஒரு பெரிய பதிவை உருவாக்கிட்டான் இறைவன். அந்த பதிவு எங்கே இருக்குது? மனிதனுடைய ஆன்மாவுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. மனிதனுடைய ஆத்மாவுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஆகாயம் என்பது உருவம் கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரத்தின் அனைத்து அதிர்வுகளும், அனைத்து சப்தஞானங்களும், அனைத்து உணர்வுகளும், அனைத்து வெப்பம் குளிர் போன்ற அத்தனை பிரபஞ்ச ஆற்றலும், பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல் அனைத்துமே கூடிய ஒரே ஒரு இடம் எங்கே இருக்கு? ஆகாயம். அஸ்ட்ரானமிக்கல் மெகசின், வானவியல் சாஸ்திரத்தை பற்றி படித்தவர்களுக்கு அது சம்பந்தமான விவரங்கள் தெரியும். அஸ்ட்ராலஜி படித்தவங்களுக்கு வானத்தில் உள்ள கிரகத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். ஆனால் அஸ்ட்ரானமி படித்தவங்களுக்கு வானவியல் சாஸ்திரத்தில் வானத்தில் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன அலைகள் இருக்குது, இந்த அலைகள் எப்படி இயங்குது, இந்த அலைகளுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருக்காங்கிறத அவங்க ரிசர்ச் பண்ணலை. ஆனால் அந்த அலைகள் எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் பதிவாக இருக்கும், அதனுடைய ஆற்றல் என்ன, மகத்துவம் என்ன, இத்தனை விஷயமும் அங்கே இருக்கும். ஆனால் மனித உணர்வு அலைக்கும் இந்த ஆகாய அலைக்கும் தொடர்பு உண்டுங்கிறத ஞானிகள் சொன்னா, விஞ்ஞானிகள் சொன்னதாக நான் படிக்க காத்திருக்கிறேன், படிக்க காத்திருக்கிறேன். அந்த படைப்புகள் நமக்கு தேவைப்படுது, எனக்கு ரொம்ப தேவைப்படுது. ஆண்டவன் வெகு விரைவில் அதை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சரியா தப்பாடா? ஒன்று. அப்போ இதில் உள்ள பெரிய விஷயம் என்ன? என்னடா நம்ப முடியாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம், இந்த ஏழு ஆதாரமும் இந்த உடம்புல இருக்குது. இந்த ஏழு ஆதாரத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க யாராவது சொன்னாங்களாயா? சொன்னதுண்டா? அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னதுண்டா? ஞானிகள் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்படி நம்புறது? எப்படியா நம்புறது? ஆனால் இருக்குது. ஒவ்வொரு பகுதியினுடைய உருவ அமைப்பு மூலாதாரத்துக்கு தகுந்தாற்போல் ஒரு உணர்வு. அதைத்தான் சொன்னேன், உணர்ச்சி என்பது வார்த்தை ஒன்று, ஆனால் உணர்ச்சியின் விதமோ பதினெட்டு. பரிசம் பதினெட்டு சமஸ்கிருதத்தில், தமிழில் உணர்ச்சி பதினெட்டு. காற்று என்பது ஒன்று, ஆனால் காற்றின் விதங்களோ முப்பத்தி ரெண்டு. புரியுதா? இவ்வளோ தத்துவங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு காற்றில் ஒவ்வொரு வாயுக்களும் ஒவ்வொரு இடத்திலே ஏழு ஆதாரத்தில் ஒரு ஆதாரத்தில் சுழலும் பொழுது ஒரு வகையான சிந்தனை.
சுவாதிஷ்டானத்துக்கு வரும் பொழுது ஒரு சிந்தனை, இப்படி ஏழு ஆதாரத்துக்குள்ளும் ஏங்கி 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 வருகிற பொழுது ஒரு சிந்தனை. இந்த ஏழு ஆதார சக்கரங்களும் திறந்து இருக்கும் பொழுது கிடைக்கிற ஒரு பெரிய அதிர்வாற்றல் வேற. அது திறக்காமல் இயல்பாக இருந்து ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது இருக்கிற ஆற்றல் வேற. இந்த ஏழு ஆதாரமும் திறக்காம இருந்து ஏங்கினால் அவன் புலன் பொறிகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். யதார்த்தமாக ஆகாயத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பிரபஞ்சத்திலிருந்தும் கிடைக்கின்ற அறிவை மட்டுமே பெற்று அவன் இந்த உலகத்தில் ஏங்கிக் கொண்டு இருக்கிறான் என்பது பொருளாகும். இந்த ஏழு ஆதாரத்தையும் துறந்து ஒரு நிலைக்கு வந்துவிட்டான் என்றால் அவன் புலன்களை கடந்து ஞானத்தை அடைந்து விட்டான் என்பது பொருளாகும். புரிகிறதா? இந்த ஞானத்தை அடைந்து விட்ட நிலைகளை ஏற்றுவிட்டால் அவனை எந்த சக்தியாலும் ஒன்று செய்ய முடியாது. தெய்வ சக்தியிடம் நேர்முக தொடர்புடையவனாக இருப்பான். அஸ்வினி தேவதைகள் மூலமாக நடக்கிற எந்த காரியத்தையும் நம்பக்கூடாது. அஸ்வினி தேவதைகள்னால் யாருன்னு சொன்னால் உலகத்தில் பிறந்து இறந்து போன ஆன்மாக்களை கைவசம் வைத்து தன்மையப்படுத்தி நடக்கிற சக்திகளை தெய்வ சக்தி என்று நினைத்து செய்யக்கூடிய கர்மங்களை வைத்து இந்த உலகத்தை நம்பக்கூடாது, காரியங்களையும் நம்பக்கூடாது. அப்போ எதை நம்பலாம்னா ஞான சக்தியை மட்டும்தான் நம்பலாம். ஞான சக்தியை மட்டும்தான் நம்பலாம். அருணகிரிநாத சுவாமி முருகப்பெருமானுடைய பேரருளை பெற்று பழனி மாமலைக்கு வருகிற பொழுது சம்பந்தாண்டான் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் மாந்திரிக வித்வேசனன் ஒருவர் இருந்தார். அவர் தான் முத முதல்ல வித்வேசன சித்துக்களை நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தவர். யார்? சம்பந்தாண்டான். அப்படி வந்திருக்கிற பொழுது அருணகிரிநாத சுவாமி சும்மா சாதாரணமாக நடந்து போய்கிட்டு இருந்தார் முருகன் கோயிலில். சம்பந்தாண்டான் பல்லக்கில் வந்தான். ஏன்னா அவனுக்கு பரிவாரங்கள், பல்லக்கு, தூக்கி சுமக்க ஆள், விசிறி வீசத்துக்கு ஆள், அவனை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு கூட்டம் எப்படி இருந்துச்சு. அதனால் சம்பந்தாண்டான் வருகிறார் வருகிறார்னு சொல்லி பறைசாட்டிக்கிட்டு வந்தான். அருணகிரி சாமி கண்டுக்கிடல. அவருக்கு அவனை பற்றி தெரியவே செய்யாது. அவருக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும், முருகப்பெருமானை மட்டும்தான் தெரியும், வேறு யாரையுமே தெரியாது. அவனுடைய உடல், உயிர், உணர்ச்சி, ஆத்மா அனைத்துமே முருகா, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு நிலைப்பட்ட ஞான நிலைகளை பெற்று முருகனுடைய தெய்வ ஞான சக்தியை அடைந்த ஒரு மகான் தான் அருணகிரிநாத சுவாமி. சம்பந்தாண்டாருக்கு கோபம், பரதேசிப்ப இந்த உலகத்தை ஆட்டி அடக்கக்கூடிய மாந்திரிக வித்தைகளை சித்துக்களை கற்றவன் நான், எனக்கென்ன பரிவாரம், எனக்கென்ன பல்லக்கு, எனக்கென்ன கோஷம், எனக்கென்ன கோப்பாளம், இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது என்னையை மதிக்காமல் ஒருத்தன் இருக்கிறானே, யாரடா அவன் அப்படின்னா அருணகிரிநாதரை பார்த்து நல்லா புரிஞ்சுக்காங்க. யாரடா அவனு சொன்னா அவருக்கு கோபமும் வரல, ஒன்றும் இல்லை. முருகா அப்படின்னு பார்த்தாரு. பல்லக்கு ஒடிஞ்சு கீழே விழுந்துட்டான்.
ஆனால் அவர் வேணும்னு எதுவுமே செய்யலை. நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், வேணும்னு எதுவுமே செய்யலை. இவன் பல்லக்கு ஒடியணும்னு அவர் நினைக்கவும் இல்லை, அவன் தண்டனை பெறணும்னு அவர் நினைக்கலை. அவனை யாரடா அவனு சொன்னோன்னே யாரா இருக்கும் முருகா அப்படின்னு யதார்த்தமாக பார்த்தாரு. பல்லக்கு ஒடிஞ்சு கீழே விழுந்துட்டான். என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. சுவாமி அருணகிரிநாதர் ஏழு ஆதாரங்களும் தன்னிச்சையால் தவம் இருந்து அவருக்கே தெரியாமல் திறந்து ஆதார சக்திக்குள்ளே ஆறுமுக பெருமானை ஆவாகனமாக உள்ளுக்கே வச்சிருந்தார். அவர் தான் முருகன், முருகன் தான் அவருங்கிறத மாதிரி ஆயிட்டார். நான் அதுவாக இருக்கிறேன் என்னும் தத்துவமசி தவத்திற்குள்ளே வந்து விட்டார். அப்படி வந்த உடனேயே அவன் எதிர்ப்பாக நினைத்தவுடன் அதை திரும்பி பார்த்த அந்த திருப்புமுனை ஆற்றல் ரியாக்டிவ் டக்குன்னு அவன் பல்லக்க ஓடிச்சிடுது. யாருப்பா நீன்னு கேட்டார். விழுந்த பிறகு தெரியுது யாரா இருக்கும்னு. இவருக்கு என்ன நினைச்சு இவருக்கே தெரியல. இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த முருகன் என்னும் ஒரு அற்புதமான ஞான சக்தி, அந்த சக்திக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய சக்தியை போய் தாக்கிடுது. இதுதான் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய பெரிய சம்பவங்களாக நடந்துச்சு. சம்பந்தாண்டானால நிறைய பாதிப்புகள் வந்து சம்பந்தாண்டானாலும் முடிந்து விட்டார். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், மாந்திரீகம் அஸ்வினி தேவதைகளை பற்றி செய்யக்கூடியது. அஸ்வினி தேவதை என்பது என்னன்னா, இந்த உலகத்திலேயே பிறந்து மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து இறந்து போன ஆன்மாக்கள் நடுகல் மூலமாக தெய்வீகமாக இருந்துச்சுன்னா அதை போய் வசியம் பண்ணி அதை ஒரு தேவதைன்னு நினச்சி அதை கையில் வச்சு நம்ம நினைத்த கர்மங்களுக்கு அதை ஏவல் செய்து நடத்தக்கூடிய ஒரு சக்திக்கு பேர் தான் மாந்திரிகம் என்பது. ஞானம் என்பது எப்படி என்றால், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஆத்மசக்தி, தெய்வ ஞான சக்தி இவைகளெல்லாம் அடைந்து ஒருநிலைப்பட்ட ஒரு மகா சக்திக்கு பேர் தான் ஞானம். ஆகையினால் ஞானத்தை அடைந்தவர்களை இந்த மாந்திரிகம் என்பது, புலன்பொறிகள் என்பது என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தான் மகான்கள் சொன்னாங்க, மாந்திரிகம் தாந்திரிகம். தாந்திரிகம் என்பது இறைவன் அடையக்கூடிய ஒரு வழி. ஆனால் மாந்திரிகம் என்பது மனிதனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த நிலைகளை பெரிதாக நினைத்தால் இறைஞானத்தை பெற முடியாது, ஞான நிலைக்கு அது கொண்டு போகாது, மனித நிலையிலேயே தான் நம்மளை வச்சிருக்கும். அதனால் இந்த நிலைகளிலிருந்து மாறுவதற்கு தவம் கொள், தாரணை கொள். தாரணைனா என்னது? எல்லார் மேலேயும் கருணை கொள், எல்லார் மேலேயும் அன்பு வை, எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று உனக்காக நீ பிரார்த்தனை செய். இப்படிப்பட்ட தூய நிலைகளில் உன்னுடைய உணர்வுகளையும் உன் உள்ளத்தையும் பரிபூரணப்படுத்தி வைத்திருந்தால் அதற்கு பெயர் தாரணை. இந்த தாரணைக்குள் இருப்பது தர்மம், இந்த தர்மத்தை இயக்குவது ஆத்மா, இந்த ஆத்மாவில் இருப்பது ஞானம், இந்த ஞானத்தில் இருப்பது தெய்வம்.
இத்தனை நிலைகளும் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் ஞானமே இந்த உலகத்தில் உயர்ந்தது. அதை பெறுவதற்கு ஒரே ஒரு கருவி தான் அந்த உலகத்தில் இருக்குது. அந்த கருவி என்னது சொல்லுங்க பார்ப்போம். நம்முடைய மனசு தான்ப்பா. இந்த ஞானத்தை பெறுவதற்கு ஒரே ஒரு கருவி என்னது? மனசு. சாக்கடை தண்ணியில் மினரல் வாட்டரை விட்டால் குடிக்க முடியுமா? முடியாது. பாறையில் விதைத்தால் முளைக்குமா? முளைக்காது. சேற்றில் ஊற்றிய பாலை குடிக்க முடியுமா? விஷத்தில் கலந்த தேனை பருக முடியுமா? கடலில் வீசிய தென்றல் பலனளிக்குமா? இருக்காது. கடல் நிறைய தண்ணியாக இருந்தாலும் தாகம் தீருமாப்பா? தீராது. அப்போ என்ன பலனை என்ன அடைய வேண்டும் என்றால் இந்த ஆத்மா இறைஞானத்தை அடைய வேண்டும். இந்த இறைஞானத்தை அடைய வேண்டும் என்றால் பரந்த மனசும் பரோபகரமான புத்தியும் தர்ம நிறைந்த குணமும் யாரையும் அரவணைக்கின்ற அன்பு கொண்ட நெஞ்சமும் இருந்தால் அவன் ஆண்டவனில் பாதியாக இருப்பான். ஆகையினால் அந்த மனதிலே மாசில்லை என்றால் ஈசனே அவன்தான். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று அறிந்து எல்லோரும் இன்புற்று வாழ்வோம் வாழ்க.
ரசிகனை ரசிக்கும் தலைவா மக்கள் செல்வன் வா வா வா.